இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை மகிமை. நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம் சொல்லுது, மனுஷனுடைய விவேகம் அவன் கோபத்தை அடக்கும், குற்றத்தை மன்னிப்பது அவனுக்கு மகிமை. உண்மையில் மனிதர்களுக்கு மகிமையான ஒரு விடயம் மன்னிக்கிறது என்று இந்த வசனம் சொல்லுகிறது. தேவனும் பறைசாற்றுகிற விடயம் அன்பும் மன்னிக்கிறதும் மாத்திரம்தான். அப்படி தேவன் எங்களுக்காக மரித்து எங்கள் பாவங்களை சுமந்து எங்களை மன்னித்திருக்கிறார். நாங்களும் மன்னிக்க வேண்டும் என்று தேவன் திரும்ப திரும்ப வலியுறுத்தி கொண்டிருக்கிறார். ஆகையால மன்னிக்கிறது மனுஷனுக்கு மகிமையான ஒரு காரியமா. மனுஷனுடைய விவேகம் அவன் கோபத்தை அடக்கும் என்றும் இந்த வசனம் சொல்லுகிறது. அதாவது நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று வசனம் சொல்லுகிறது. ஆகையால எங்களுடைய கோபத்தை குறைத்து கொள்ளுவதற்கு எங்களுடைய விவேகம் எங்களுக்கு தேவைப்படும். நாங்கள் கோபம் வருகிற சந்தர்ப்பத்தில் வேகத்தை விட விவேகமாக செயற்படுகிறவர்களா இருக்க வேணும். எங்களுடைய விவேகம்தான் எங்களுடைய கோபத்தை குறைத்து கொள்ளும். நம்முடைய தேவனை எடுத்துக்கொண்டால் அவர் துரோகியை கூட மன்னித்தார். எங்களுக்கும் மன்னிப்பு என்ற ஒரு காரியத்தை வைத்து போயுள்ளார். அதாவது நீங்கள் மன்னியுங்கள், அப்பொழுது உங்களுக்கு மன்னிக்கப்படும் என்று தேவன் வலியுறுத்தியுள்ளார். ஆகையால மன்னிக்கிறதுன்றது மனிதனுக்கு மகிமை. வசனமும் சொல்லுகிறது, ஒருவன் மனங்கசைந்து உன்னிடத்தில் வந்து ஏழு முறை மன்னிப்பு கேட்பானாயிருந்தால் நீ ஏழல்ல ஏழு எழுபது தடவையும் மன்னிக்கலாம் என்று. ஆகையால மன்னியுங்கள், அப்பொழுது உங்களுடைய மனித வாழ்க்கை மகிமை அடையும். Have a nice day.